Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஸ்பெஷல் டே. ஒன்று வந்து ஆடிகிருத்திகை முருகருக்கான ஸ்பெஷல் டே, இன்னொன்று வந்து கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணருக்கான பிறந்தநாள் கொண்டாட்டம் சொல்லலாம். இது ரெண்டு நாளுமே வந்து ஒரே நாளில் வந்து வருது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் மார்னிங் எந்திரிச்சு வெளியெல்லாம் வாசப்படியெல்லாம் தொடச்சி வெளியிலையும் பெருக்கி க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். இவர் அதுக்குள்ளேயே குளிச்சுட்டு வந்து பூஜை பாத்திரம்லாம் எடுத்து கொடுத்தேன். இவர் வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சிட்ருக்காரு. நானும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து பூஜை ரூம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணிவிட்டு, அது மாதிரி வந்து கிச்சனும் ரெடி பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக பெருக்கி தொடச்சாச்சு. தொடச்சி முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டா அவர் பூஜை பாத்திரம் தேய்ச்சி கொடுத்துடவே டக்குன்னு வந்து எனக்கும் இந்த வேலை முடிஞ்சிச்சு, பூஜை ரூம் வேலையும். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் இந்த காலையில் எழுந்து இவ்வளோ வேலை பார்த்ததால கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு காஃபி வந்து போட்டு ரெண்டு பேருமே காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாலை காய வச்சுட்டு வெளியில் பாருங்கள், அதுக்குள்ளேயே குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு வெளியும் அழகாக நீட்டாக ரெடி பண்ணிவிட்டு அடுப்புக்குமே வந்து பார்த்திங்கன்னா குங்கும மஞ்சள் வச்சுட்டேன். இப்போ வந்து பாலும் இந்த பக்கம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து காஃபி போட்டுடலாம். காஃபி குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பொழுது, ஏன்னா ஆடிக்கிருத்திகை அப்படிங்கிறதால வந்து டிஃபன்லாம் எதுவும் கிடையாது, சாமி படைச்சிட்டு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அதனால் ஆளுக்கு ஒரு கிளாஸ் வந்து காஃபி மட்டும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் போட்டு கொடுத்துட்டு நானும் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஒரு காஃபி எனர்ஜியாக குடிச்சிட்டு அடுத்து வந்து தொடர்ந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நானும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம சாமி கும்பிட போகிற நாள் அப்படின்னாலே அந்த முகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலை தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து களை குளிச்சுட்டு அந்த சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு ரொம்ப அழகாக தெரியும். அந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பருப்புக்கு ஊற வச்சுட்டு அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. முருங்கைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பால் பாயசம் தான் செய்ய போகிறேன். அதுக்காக தான் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா நெய்யை ஊற்றிட்டு அதிலே வறுத்துட்டு நீங்கள் சேமியாவும் இதிலே சேர்த்து வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க, உண்மையாக சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்துட்டு பாலை நல்லா இந்த பக்கம் வந்து காய வச்சுட்டு அந்த காய வச்சதுலேயே ஒரு கல் உப்பு போட்டுட்டு நம்ம அந்த வறுத்தோம் இல்லையா அந்த சேமியா எல்லாமே வந்து நல்லா காய்ச்சின பாலில் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இங்கே பார்த்திங்கன்னா ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு இருக்கிற சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறவங்களும் சேர்த்துக்கலாம், இல்லையா நீங்கள் நார்மல் சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து அரிசி மாவுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து அரிசி மாவு இல்லைனா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு நான் பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து பூஜையும் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாங்களா? சாதம், முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபேவரட் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இந்த உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் பாயாசம், அப்புறம் வடை. ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இதுதான். என் ரொம்ப பெருசாக வந்து செய்யலை ஆடிக்கிறதுக்கு, ஏன்னா ஈவினிங் வேறு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதால சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. எல்லோரும் நல்லா திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முருகர் கோவிலுக்கு தான். ஏன்னா எப்போவுமே வந்து ஆடிக்கிருத்திகை ஸ்பெஷலாக தை கிருத்திகை ஆடி கிருத்திகைலாம் வந்து முருகருக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படிங்கிறதால வந்து கண்டிப்பாக கோவிலுக்கு போகணும்னு நினைப்போம். அதே மாதிரி தான் நாங்களும் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட இங்கே பெருங்கரணைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது மருவத்தூர்கிட்ட, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கோம். கீழேயே வந்து பார்த்திங்கன்னா தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மலை ஏறணும். இதுக்கு மேலே இவ்வளோ படிக்கட்டு இருக்குது. இதை ஏறி போயிட்டு தான் வந்து சாமியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும். எப்பவுமே முருகர் வந்து மேலே தான் இருப்பார். நம்ம படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஏன் முருகர் மட்டும் மலை மேலே இருக்கார் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோவில்னாவே படி ஏறி போகிற மாதிரி தான் எல்லா கோவிலும் இருக்குது. அதனால் எனக்கு வந்து அது என்னன்னு தெரியல, பட் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா சாமி போய் ரொம்ப திருப்தியாக இன்றைக்கி வந்து நாங்கள் போன டைமுக்கு பார்த்திங்கன்னா கூட்டமே கிடையாது, ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால் வந்து ரொம்ப பொறுமையாக நின்று சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அங்கேயே உட்காந்து எப்போவுமே வந்து கோவிலுக்கு போனாலே அந்த தேங்காய் பழம்லாம் சாப்பிட்டுட்டு வந்தால் தான் திருப்தி. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி எல்லோரும் ஒன்றா நில்லுங்கடா கொஞ்சம் வீடியோ எடுப்போன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் ஓடுறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சு அழகாக வந்து சரி செல்ஃபி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்கி வந்தால் இந்த மாதிரி வந்து உட்கார வச்சு வந்து இங்கே வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையும் நின்றுட்டே அப்படியே கொடுத்து அனுப்புவாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. எப்போவுமே எல்லா விசேஷ நாளும் பார்த்திங்கன்னா இங்கே உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க. நாங்கள் போனதுக்கு பிரசாதம், ஏன்னா வயிறு ஃபுல்லாக தான் சாப்பிட்டுட்டு போயிருந்தோம். இருந்தாலும் போனதுக்கு வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே பசங்கள்லாம் வந்து பஜ்ஜி சாப்பிட்டாங்க. நான் மட்டும் ஒரு கப் டீ மட்டும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே என்னென்னா இன்றைக்கி ரெண்டு விசேஷமான நாள்னு சொன்னேன் இல்லையா, கிருஷ்ண ஜெயந்தி இருக்கு இல்லையா, அதனால் அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்க்கும்போது வரும்போதே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ஸ்நாக்ஸு, ஏன்னா வந்து கிருஷ்ண ஜெயந்தினாவே அவருக்கு பிடிச்சது வந்து ஸ்நாக்ஸ் தான்.
கை காட்டுங்க கிருஷ்ணா, கை காட்டுங்க.
அதுக்கு தேவையான எல்லா ஸ்நாக்ஸுமே வாங்கியாச்சு. வீடும் பார்த்திங்கன்னா அழகாக கிருஷ்ணர் கோலெல்லாம் போட்டுட்டு அழகாக சூப்பரான எங்கள் வீட்டு கிருஷ்ணரையும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு.
கிருஷ்ண வேஷம் போட்டு கூட அவளை அடிக்கிறீ என்ன?
கிருஷ்ணர் எப்படி இருக்காருன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா கொஞ்சம் அவசரமாக தான் இன்றைக்கி ரெடி பண்ணோம். கரெக்டாக வந்து ஒரு கால் ஹவரில் நான் வந்து பாப்பாவை ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா டைம் கிடையாது. அதனால் இப்போ வந்து கிருஷ்ணரை வந்து வீட்டுக்கு அழைக்கிறோம். இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இப்படி தான் வந்து நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி வந்து கிருஷ்ணரை அழகாக வீட்டுக்கு வந்து வரவேற்கிறோம். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. முன்னாடிலாம் பாப்பா கால் வச்சே நான் வந்து பார்த்திங்கன்னா போடுவேன். இன்றைக்கி வந்து பாப்பா விளையாடிட்டு இருந்தால் அதனால் பாப்பாவுடைய பாதத்தை வந்து வைக்க முடியல. நான் கையிலே வந்து பார்த்திங்கன்னா பாதத்தை வரைஞ்சிட்டேன் இன்றைக்கி. ஏன்னா டைம் இல்லை அதனால்.
இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அழகாக வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இப்போ அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சாச்சு. அவர் கண்ணு முன்னாடி அழகாக வந்து தீபாரத்தனை காட்டிட்டு பாப்பா வந்து சூப்பராக வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க கிருஷ்ணர். நீங்கள் வந்து வீட்டில் வந்து என்னென்ன திங்ஸ் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இன்னும் கொஞ்சம் வடை பாயாசம்லாம் ரெடி பண்ணியிருப்பேன். பட் காலையில் வந்து எல்லாமே செஞ்சதால் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தேன். சுண்டல் மட்டும்தான் வீட்டில் செஞ்சேன், மற்றதெல்லாம் கடையில் வாங்கினது தான். தயிர் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்சது தயிர், வெண்ணெய் இதுதான். அதனால் நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் அந்த தயிர் வெண்ணெய் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணால் கூட வந்து கிருஷ்ணர் வந்து மனசார வந்து ஏற்றுப்பார். அவருக்கு பிடிச்சது சீடை, அடை, அதுக்கப்புறம் முறுக்கு, எள்ளுருண்டை, இப்படி எல்லா விதமானதையும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
வீட்டுக்கு போனோம். அதனால அடுத்த சொல்கிறேன். Bye bye.
<laughs>